வீடு உங்கள் சொல்லு தான் மேலோங்கி இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. சூரியனை கிழக்க பார்க்க நின்று வணங்குங்க. ஆதித்ய ஹிருதயத்தை போட்டு கேளுங்க தினமும். நீங்கள் வேலை செய்கிற நேரம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, சன்னமாக வச்சு கேட்டுக்கிட்டே படிங்க. அந்த ஒலி வீட்டில் நிரம்பும். ஆதித்ய ஹிருதயம் கேட்டாலும் நல்லது, ஜாப்பு கிடைக்கும். சுந்தரமூர்த்தி, நீங்கள் வந்து பத்து பதினேழு இருபது இருபத்தி மூணு எட்டும் முப்பத்தொன்று மூணு ஒன்று நாலு ராகு. நீங்கள் துர்க்கையை கும்பிடணும். சக்தி வந்து துர்க்கை வழிபாடு செவ்வாயும் வெள்ளியும் கரெக்டாக போகணும். எலுமிச்சம்பழ விளக்கு போடணும். வீட்டில் துர்காஷ்டகம் போட்டு கேளுங்க, காரியங்கள் நடக்கும்.
இப்போ கும்ப லக்னம் வந்து உங்களுக்கு குரு பார்க்காரு. உத்திராட தனுசு ராசி அதையும் குரு பார்க்காரு. தாராளமாக நீங்கள் வீடு பார்க்க தொடங்கலாம். தாராளமாக வீடு பார்க்க தொடங்கலாம். வீடு அமையும். உங்கள் பையனுடைய லக்கணம், உங்கள் வீட்டுக்காரருடைய ராசி, அவர் தனுசு ராசின்னு போட்டிருந்தீங்க. தனுசை வந்து இப்போ ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு குரு. தாராளமாக பார்க்க தொடங்கலாம், நடக்கும். பிள்ளை பெருமாள் திரு அல்லிகேணி. வீடு அமையதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானை போய் கும்பிடணும். ஏன்னா நிலத்துக்கு அதிபதி அவர் தான். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர்கிட்ட போய் செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு எனக்கு ஒரு வீடு காட்டு ஐயா அன்னு கும்பிடுங்க. இப்போ உங்கள் கணவருக்கும் பையனுக்கும் நேரம் நல்லா இருக்குது, அமைஞ்சிரும். இந்த வழிபாடு செய்யும்போது அமைஞ்சிரும். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் தான். செவ்வாய் நிலத்துக்கு காரகன்.